அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 9ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. தினந்தோறும் வீட்டில் தீபம் ஏற்றாத பெண்கள் கூட வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஏன்னா அந்த நாளில் மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி நம்ம ஏற்றக்கூடிய அந்த தீபமானது நெய் தீபமாக இருக்கிறது சிறப்பு. அதாவது தினந்தோறுமே மகாலட்சுமி தாயார் படம் முன்பு ஒரு சின்னதாக ஒரு அகல் விளக்குலையோ இல்லை உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்குன்னு ஏதாவது ஒரு தீபம் வச்சுருந்தீங்கன்னா அதில் நெய் ஊற்றி ஏற்றுவது சிறப்பு. ஏன்னா அந்த நெய்யினுடைய நறுமணத்துக்கே பணம் வந்து வசியமாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி தினந்தோறும் நெய் வாங்கி ஊற்றும் அளவுக்கு வசதி இல்லாதவங்க வெள்ளிக்கிழமை நாளில், அதுவும் அந்த சுக்கிர ஓரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷம். மதிய நேரத்தில் நிறைய வந்து பணிபுரியக்கூடிய பெண்கள் ஆஃபீஸில் வந்து இருப்பீங்க. அந்த நேரத்தில் வந்து உங்களால் ஏற்ற முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையில் 6 to 7 அப்படிங்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றலாம். இல்லைன்னா மாலை 5 மணியிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு பணவசிய தீப முறை குறித்து தாங்க. இந்த தீபத்தை நீங்கள் இன்னைக்கு தொடங்கி ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஏற்றி வருவதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதுக்காக வேலைக்கு போகாமல் வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தால் உங்களை தேடி பணம் வரும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு வந்துட்டு பண வரவு வந்து அதிகரிக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் இப்போ ஆஃபீஸில் வந்து ஒரு குறிப்பிட்ட பொசிஷனில் ஒர்க் பண்ணுறீங்கும் போது உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வந்து கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இதே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டெய்லரிங் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை கேட்ரிங் எடுத்து நடத்திட்டுருக்கீங்க, இல்லை ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும், நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வந்து பெருகும். அதே போல் பூர்வீக சொத்து ஏதாவது உங்கள் கைக்கு வர வேண்டி இருக்குது, அது சில இழுபறியாக இருக்குது, பிரச்சனைகளோடு இருக்குது அப்படிங்கும்போது அதற்கான தொகையானது உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும்னு வச்சுக்கலாமே. அந்த மாதிரி வந்து நமக்கு வர வேண்டிய பணம் தடையில்லாமல் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அது என்ன தீப முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயத்தை வந்து இங்கே நான் சொல்லிடுறேன். இப்போது மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று நமக்கு சித்ரா பௌர்ணமி வந்து வர இருக்குதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சித்திரகுப்தர் அவதரித்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்மளுடைய கர்ம வினைகளும் பாவங்களும் நீங்குவதற்காக நாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அதிகப்படியான பலன்கள் கிடைக்குங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. அதன்படி பார்க்கும்போது அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளானது நம்முடைய வீட்டு சமையலறையில் பயன்படுத்தி அதன் மூலமாக உணவு சமைச்சு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கும்னு சொல்லுவாங்க. அந்த குறிப்பிட்ட பொருளானது இது வரைக்கும் நம்மளுடைய வீட்டில் இல்லைன்னா கூட அந்த நாளில் நீங்கள் வாங்கி வச்சு சமையலில் வந்து சேர்த்துக்கோங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவு கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய தலைமுறையில் கன்னி பெண்களாக இருந்து இறந்து போன நம்முடைய முன்னோர்கள், அதே போல் கர்ப்பிணியாக இருந்து இறந்து போன முன்னோர்கள், அவங்கள நினச்சி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் 7 தலைமுறைக்கும் செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பூஜை அறையில் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். புதுசாக நீங்கள் வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அந்த விளக்குக்கு கீழே வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நீங்கள் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக அந்த விளக்கில் வந்துட்டு நீங்கள் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து நம்ம ஒரு திரி போடணும். அந்த திரியானது மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்படி மஞ்சள் நிற திரி வந்து உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சளும் நெய்யும் கலந்து ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் இந்த வெள்ளை நிற பஞ்சு திரியில் தோய்த்து எடுத்திங்கன்னா மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். இப்போ அதை நீங்கள் பயன்படுத்தி தீபமாக வந்து ஏற்றலாம். இப்படி நீங்கள் ஏற்றி வச்ச இந்த தீபத்துக்குள்ளே, அதாவது அந்த நெய்க்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு இலையை வந்து போடுங்க. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய மருதாணி இலை தான். ஒரு இலை கிடச்சிச்சு அப்படின்னா போதும். அதை வந்துட்டு நீங்கள் இந்த தீபத்தில் போட்டு ஏற்றி வைங்க. அதுவும் சித்திரை வெள்ளி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மேலும் சிறப்பான வாழ்க்கையை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமைங்க. அதனால் மறக்காமல் இந்த மருதாணி இலையை வந்து ஒன்று கிடச்சாலும் அந்த தீபத்தில் அந்த நெய்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் போடுங்க. உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்குது, எனக்கு தாராளமாகவே வந்து மருதாணி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ விளக்குக்கு அடியில் வச்சுக்கிறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தட்டில் கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளை பறித்து அதை வந்துட்டு நீங்கள் போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த தீபத்தை ஏற்றுவது சிறப்பு. உங்களுக்கு ஒரு இலை கிடைச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தலாம், அல்லது நிறைய கிடைச்சாலும் இந்த மாதிரி வந்து பயன்படுத்தலாம். மொத்தத்தில் இன்றைக்கி ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் அதில் இந்த மருதாணி இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. பூஜையெல்லாம் செஞ்ச பிறகு இந்த மருதாணி இலைகளை நீங்கள் அரைச்சி உங்களோட கையில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய அதே சமயத்தில் எளிமையான இந்த வழிபாட்டை சித்திரை கடைவெள்ளி அன்று செஞ்சு பலனடையுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.